மாநில தலைவரா இந்த தோல்விக்கு, தமிழகத்தில் ஏற்பட்ட இந்த தோல்விக்கு நீங்க பொறுப்பேற்க தயாரா?
ஆனா இதை தோல்வி அப்படின்னு நாங்க பாக்கலீங்கன்னா, இதை தோல்வின்னு எப்படி நீங்க பாப்பீங்க? ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள், எங்களுடைய உழைப்பை பார்த்து பத்திரிகை நண்பர்கள் அந்த கேள்வியை பார்க்கும் பொழுதே உங்களுடைய எதிர்பார்ப்பும் அதிகமாயிருக்கு. முதல்ல பாரதிய ஜனதா கட்சியை பத்திரிகையில நோட்டா கட்சின்னு எழுதுனீங்க, கட்சி எங்கேயுமே இல்லைன்னு கேட்டீங்க. என் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்கு, அங்கும் இங்குமா ஒன்னொன்னா இருக்குனாங்க. இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்வியை பார்க்கும் பொழுதே ஒரு மாநில தலைவருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க. ஓ, பாஜகனா 10 சீட்டு ஜெயிக்கணும், ஓ பாஜகனா 25% வாக்கு வங்கி கிடைக்கணும் அப்படிங்கறத உங்க கேள்வியினுடைய உட்பொருள். அதான் இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷன். அதனால அந்த அளவுக்கு நாங்க எக்ஸ்பெக்டேஷன் உயர்த்தி இருக்கோம் இல்லைன்னு நாங்க சொல்லிங்கன்னா. அதனால் எங்களை பொறுத்தவரை வாக்கு வங்கி அதிகமாக இருப்பது ஒரு விதத்துல வெற்றி. அதே நேரத்தில் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துங்க, மாநில தலைவராக போட்டியிட்டது. இதுவரை சரித்திரத்துல வாங்காத ஓட்டு கோயம்புத்தூர்ல வாங்கியிருக்கு. கோயம்புத்தூர்ல அதிமுகவை பொறுத்தவரை டெபாசிட் ஜஸ்ட் வாங்கியிருக்காங்க. 16.6% டெபாசிட், 17% வாங்கி டெபாசிட் ரீடைன் பண்ணிருக்காங்க. கோயம்புத்தூர்ல 10க்கு 9 எம்எல்ஏ அதிமுக இருக்கிறாங்க. அதிமுகவுடைய கோட்டை கோவைன்னு உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் நாங்கள் சாதனையா பார்க்கிறோம். இதெல்லாம் எங்களுடைய சாதனை. அதே நேரத்தில் ஏற்கனவே சொன்னது போல நேர்மையான ஒரு வழியில நடக்கணும்னு நினைக்கிறோம். அதற்கு ஷார்ட் டேர்ம்ல ரிசல்ட் இல்லைன்னா கூட எங்களை மாற்றிக்கொள்ளாமல் அந்த பாதையில பயணிக்கணும்னு நினைக்கிறோம். இதையெல்லாம் வெற்றியா தான் பார்க்கிறோம். வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள் ஒரு வெற்றி தான். 3 முனை போட்டி தமிழகத்துல முதல் முறையாக பல இடத்துல நடத்தி இருப்பது வெற்றி தான். பெரிய கட்சிகளுடைய வாக்கு சதவீதத்தை கீழே கொண்டு வந்திருக்கோம், அது வெற்றி தான். அதனால் வருகின்ற காலத்துல இன்னும் கடுமையாக உழைப்போம். அதே நேரத்துல அண்ணா,
தேசிய ஜனநாயக கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இடம் பெற்றிருந்தா நீங்க தமிழகத்துல வந்து அதிகமான வெற்றியை
இன்னைக்கு நீங்க எடுத்து கூட்டி பாத்தீங்கன்னா 31 இடத்துல ஜெயிச்சிருக்கணும். பட் எலெக்ஷன் அப்படி நடக்க முடியாதுங்கண்ணா. இன்னைக்கு நீங்க பிஜேபியினுடைய என்டிஏ வாக்கு சதவீதத்தையும் அதிமுக தலைமையிலான கூட்டணி வாக்கு சதவீதத்தை ஆட் பண்ணா ஒரு 30-31 இடத்துல நாம திமுக தலைமையிலான கூட்டணியை ஓவர்டேக் பண்றோம். ஒரு 30 31 சரியா தெரியலீங்களா, 30 or 31. But அது வந்து ஒரு பேச்சு அமையாது. காரணம், மக்கள் வாக்களிக்கும் பொழுது ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து வாக்களிக்கிறார். ஏன்னா நாம தேர்தலுக்கு முன்பே மக்களுக்கு 3 ஆப்ஷன் tamilnadu ல இருந்துச்சு. இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க, இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க, இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க. சோ வாக்கு செலுத்திய பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி இருக்கும், அவங்க சேர்ந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி ஒரு யூகத்தின் அடிப்படையிலான கேள்வி. ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்துதான் அவங்க ஓட்டு போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு சேர்ந்திருந்தால் 30 31 ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி இருவரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக சேரவில்லை என்பதுதான் உண்மை. அதுதான் மக்கள் மன்றத்துல இருந்துச்சு. மக்கள் அதெல்லாம் பார்த்து தான் இண்டிவிஜுவலா ஓட்டு போட்டாங்க.
சார், நீங்க ஓவர் கான்பிடண்டா இருக்கீங்களா? அதாவது நீங்க
ஆனா நான் இப்போ ஓவர் கான்பிடன்ட் தான் 2026 ஆட்சியை பிடிக்க போறோம்.
இல்ல இல்ல
இல்ல இப்போ ஓவர் கான்பிடன்ட், ஆனா இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட். ஆனா கை தட்டுறது இன்னைக்கு ஓவர் கான்பிடன்ட் தான். இலக்கு 2026 பாரதிய ஜனதா கட்சி இங்க ஆட்சியை பிடிக்கணும், அதான் இலக்கு. காரணம் ஆனா கை பிரஸ் மீட்.
பின்னாடி யாரு இங்கதாங்க சத்தம் வருது.
ஏன்னா அப்படித்தான் ஒரு தலைவர் இருக்க முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து பணி செய்ய முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து வேகப்படுத்த முடியும். ஒருவேளை 2026 இன்னைக்கு 11% தான் இருக்கிறீங்க, 2026 ஆட்சியை பிடிக்கணும்னா 35% வேணும். எப்படி பிடிப்பீங்க? நீங்க கேட்கிற கேள்வியில் நியாயம் இருக்கு இல்லையா? நான் சொல்லிங்கன்னா.
இல்ல நீங்க
ஆனா எங்களுடைய இலக்கு அது. அது உங்களுக்கு ஓவர் கான்பிடண்டா தெரிஞ்சதுன்னா உங்களுடைய சொந்த கருத்தாகத்தான் பாக்குறாங்கன்னா.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்லுங்க. அதாவது நீங்க ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கும் பொழுது, இந்த தேர்தலுக்கு பிறகு பாருங்க, தென் மாவட்டங்கள்ல திராவிட கட்சிகள்ல இருந்து யாருமே இருக்க மாட்டாங்க.
திராவிட கட்சின்னு சொன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னா மதுரைக்கு கீழே, மதுரை கீழே அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நீங்க பாருங்க.
இல்ல சார்,
இன்னைக்கும் தென் மாநிலத்துல முதல் இலக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்கே செல்ல வேண்டுமோ, தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கே செல்ல வேண்டுமோ அங்க ரீச் ஆயிருக்கு. என்னை குறிப்பாக அதிமுகவுடைய வாக்கு வங்கி நீங்க கன்னியாகுமரியில பாருங்க. கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு திருநெல்வேலிக்கு வாங்க, எல்லா இடத்துலயும் பாருங்க. எந்த கட்சியும் குறை சொல்ல விரும்பலனா.
யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுங்க.
தமிழகத்தை பொறுத்தவரை 3 முனை போட்டி 2 முனை போட்டியா மாறணும். 2 முனை போட்டியாக மாறும் பொழுது மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு தென் மாவட்டத்துல சாத்தியம். இன்னைக்கு அது நடந்திருக்கு, கடுமையா உழைச்சிருக்கிறாங்க. தென் மாவட்டத்துல நேர்மையான அரசியலை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்துட்டு போயிருக்கு. நயினார் அண்ணன் தோக்கடிக்கிறோம், 2 அமைச்சர் போய் நைட் உட்கார்ந்து யாரும் பணம் கொடுக்கல பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மாதிரி. அதனால் வருகின்ற காலத்துல நிச்சயமா மக்கள் அந்த வெற்றியை கொடுப்பாங்க. நாங்க செல்லக்கூடிய பாதையில ஒழுக்கமா இதே மாதிரி அரசியலை செய்து கொண்டு செல்லணும் என்பதுதான் மக்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்திங்க.